விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே.
பாம்பின் விஷம் பாம்பு அறியும். பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் என்பதற்கு காரணம் அதன் நச்சுத்தன்மையால் கடிபடும் மனிதர்களும் மற்ற விலங்குகளும் இறந்து போகும் அபாயமே ஆகும். அதே நேரத்தில் கொடிய நஞ்சினை தேக்கி வைத்திருக்கும் பாம்பானது அதனுடைய விஷத்தின் பாதிப்புக்கு ஆளாகாமல் இருப்பதோடு மற்ற பாம்புகளின் நஞ்சிற்கும் பாதிப்பு அடையாமல் இருப்பதற்கான அறிவியல் உண்மைகளை பார்ப்போம். பாம்பின் தலையில் இருக்கும் நச்சுப்பையின் சுவர்களின் செல்கள் சிறப்பு தன்மையுடன் அமைந்திருப்பதால் ஒரு பாம்பின் நஞ்சானது அதனுடைய இரத்த ஓட்டத்தில் கலப்பதற்கான வாய்ப்பே இல்லாததால் அதன் சொந்த நஞ்சினால் அந்த பாம்பிற்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுவது இல்லை. அடுத்ததாக ஒரு பாம்பானது தனது இரையை பிடிக்கும் பொழுது அந்த இரையை மயக்கமடைய செய்வதற்காக தனது நஞ்சை அதன் மீது செலுத்துகின்றது. அதன் பின்னர் நஞ்சு கலந்த அந்த இரையை பாம்பு உணவாக விழுங்கும் பொழுது அந்த உணவின் மூலமான தனது நஞ்சினாலேயே பாதிக்கப்படும் வாய்ப்பு பலமாக இருக்கின்றது. ஆயினும் உணவின் மூலமாக வயிற்றுக்குள் வரும் நஞ்சினை முறிப்பதற்கு அதன் சிறப்பான ஜீரண நிணநீர் வயிற்றில் சுரப்பதால் அந்த நஞ்சின் பாதிப்பு தடுக்கப்படுகின்றது. அடுத்து ஒரு பாம்பு மற்றொரு பாம்பினை கடிக்கும் பொழுது கடித்த பாம்பின் நஞ்சிலிருந்து கடிபட்ட பாம்பு தன்னை எவ்வாறு காப்பாற்றிக் கொள்கிறது என்பதை பார்ப்போம். விஷமுள்ள ஒரு பாம்பானது மனிதர் மற்றும் விலங்கினை கடிக்கும் பொழுது அதன் நஞ்சானது கடிபட்ட உயிரினத்தின் தசை செல் மற்றும் நரம்பு செல் ஆகியவைகளுக்கு உடலின் எல்லா சமிக்கைகளையும் கொடுத்து ஒருங்கிணைக்கும் ரெசெப்டார் எனப்படும் தசை செல்லின் மேற்பகுதியை செயலிழக்கச் செய்து விடுவதால் இந்த நஞ்சிற்கான எதிர்வினை எதுவும் ஏற்படாமல் பாதிப்பு ஏற்பட்டு மரணம் நிகழ்கின்றது. அதே நேரத்தில் பாம்பு மற்றும் கீரி ஆகிய உயிரினங்களின் ரெசெப்டார்களில் இருக்கும் சர்க்கரை மூலக்கூறுகளும் அமினோ அமிலங்களும் பாம்பு கடியினால் பாய்ச்சப்பட்ட நஞ்சினால் பாதிக்கப்படாமல் இருப்பதால் நச்சுத்தன்மைக்கான எதிர்வினை நிகழ்ந்து பாதிப்பு எதுவும் ஏற்படுவது இல்லை.
இதனால் தான் நச்சு பாம்புகளின் சண்டையின் போது ஒன்றுக்கொன்று பாம்புகள் கடிபட்டாலும் அல்லது பாம்பு கீரியை கடித்தாலும் அவைகள் நஞ்சினால் பாதிக்கப்படுவது இல்லை. நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.